ஜெர்மனியில் மக்களின் பண சேமிப்பு தொடர்பில் வெளியான புதிய தகவல். ஜெர்மனியர்கள் தங்களது நடப்பு கணக்குகளில் எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார்கள் என்பதில் பெரிய வேறுபாடுகள் இருப்பதாக ஒரு புதிய ஆய்வு காட்டுகிறது. இதன்படி சுமார் 23 சதவீதமானோர் 1000 யூரோவுக்கு அதிகமான பணத்தை கணக்கில் வைத்திருக்கவில்லை. அத்துடன் 11 சதவீதமானோர் மாத்திரமே 10,000 யூரோவுக்கு மேல் வைத்துள்ளனர். 30 முதல் 39 வரையிலானவர்கள் அதிகமாக சேமிக்கின்றனர். சார்லாந்து மக்கள் அதிகமாக சேமிக்கின்றனர். அதே நேரத்தில் பிரமன் மற்றும் பெர்லினில் பலர் 10,000 யூரோவுக்கு குறைவான பணத்தையே கொண்டுள்ளனர். பல ஜெர்மனியர்கள் தங்களது பணத்தை இனி ஒரு கணக்கில் மாத்திரம் வைத்திருக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் 3 அக்கவுண்ட் மாடல் எனப்படும் 3 கணக்கீட்டு மாதிரியை பயன்படுத்துகின்றனர். ஒரு கணக்கு வாடகை மற்றும் உணவு போன்ற தினசரி செலவுகளுக்கும், மற்றொன்று சேமிப்பு மற்றும் அவசர நிலைகளுக்கும், மூன்றாவது கணக்கு வேடிக்கை மற்றும் ஓய்வு நேரத்திற்கும் ஆகும். இது மக்கள் தங்கள் பணத்தை ஒரே நேரத்தில் செலவழிப்பதை தவிர்க்க உதவுகிறது. ஒரு நடப்பு கணக்கு மாத வருமானம் மற்றும் பில்களுக்கு நல்லது என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் வட்டி குறைவாக இருப்பதால் பெரிய தொகையை நீண்ட காலமாக வைத்திருப்பதற்கு இது ஏற்றது அல்ல. அதில் ஒரு மாத செலவுகள் மற்றும் ஒரு சிறிய காலப்பகுதிக்கு போதுமான பணத்தை வைத்திருப்பது நல்லது. உதாரணமாக, உங்கள் மாத செலவுகள் 2000 யூரோ என்றால் நீங்கள் கணக்கில் சுமார் 3000 யூரோ வைத்திருக்க வேண்டும். இதன் மூலம் அன்றாட தேவைகளுக்கு தேவையான பணம் இருக்கும் என்பதால் மக்கள் அதிகமாக சேமிக்க முடியும்.